வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, மாதா பிதா குரு தெய்வ அருளால் பஞ்சபூதங்களின் சக்தியாலும் நவகோள்களின் உருவங்களுடனும் இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய பதிவு நூற்றி எண்பத்தி ஒன்றை நாம் தேடல்களை தொடர்வோம். மேலும் ஜோதிட அபிமானிகளில் அல்லது ஜோதிட இந்த ஜோதிட ஆர்வலர்கள் அல்லது அபிமானிகள் அல்லது ஜோதிடத்தின் பகுதியில் நிறைந்துள்ள அனைவரும் தான் மட்டுமே பிரச்சனைகள் உள்ளதாகவும் தான் மட்டுமே சிக்கல்களிலும் சிரமங்களிலும் தடைகளிலும் இருப்பதாக ஒவ்வொருவரும் நினைத்து கொண்டு, குருடர்கள் எவ்வாறு யானையை உருவகப்படுத்தினார்களோ, காலை பார் காலை பார்த்து தூண் மாதிரி இருக்கு என்றும், தும்பிக்கையை பார்த்து உலக்கை மாதிரி இருக்கு என்றும், காலை தொட்டு பார்த்து முறம் மாதிரி இருக்கிறது என்றும், வாலை தொட்டு பார்த்தவன் கம்பு மாதிரி இருக்கு என்றும் உருவகப்படுத்தினார்களோ, அதுபோல்தான் அனைவரும் அவரவர்களுடைய தேடுதலில் மூல நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ள விதிகளும் விதிவிலக்குகளையும் நமக்கு முன்னோர்கள் போதித்ததை வழி வழியாக பின்பற்றி இதுதான் என நாம் எண்ணி அதன் சூட்சுமங்களை புரிந்து கொள்ள எத்தனிக்கிறோம், முயற்சிக்கிறோம். எனவே இந்த ஜோதிட துறையில் கற்றது கைமண் அளவு, கல்லாத உலகளவு. அவரவர்கள் அறிந்த வகையில் இந்த ஒரு பிறவி அனைத்து நூல்களையும் கற்று தெளிய ஒரு பிறவி போதாது. ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய தேடுதல்களில் நாம் மட்டுமே சிரமப்பட்டு கொண்டு உள்ளதாக எண்ணிக்கொண்டு தேட ஆரம்பிக்கிறார்கள். எமது அனுபவங்களில் காலையில் எழுந்தவுடன் உடன் ஒவ்வொருவரும் அவர்களுடைய பொருள் தேடுதல் தேடலில் ஆதிகாலம் முதலே, அதாவது குகையில் வாழ்ந்த கற்கால மனிதன் முதல் இன்று வரை அவரவருடைய அத்தியாவசிய தேவைகளுக்காக அவரவர்கள் காலையில் எழுந்தவுடன் அந்த பணியில் ஈடுபட்டு விடுகிறோம். அவரவர்களுக்கு கிட்டியதை அவரவர்களுடைய வழியில் பெற்றுக்கொள்கிறோம். எல்லாமே இங்கிருந்து தான் எடுக்கப்பட்டவை, எல்லாமே இங்கிருந்து தான் கொடுக்கப்பட்டவை என்ற மூல நூல்களின் வழிகாட்டுதலின்படி அவரவர்களுக்கு கிட்டியதை அவரவர்களுடைய மனம், எண்ணம், சிந்தை போல் நன்மையான வழிகளிலும் குறுக்கு வழிகளிலும் தீமையான வழிகளிலும் அவரவருடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள எத்தனிக்கின்றோம் என்பதுதான் பிரபஞ்சத்தினுடைய உண்மைகளாகும். அந்த ஒரு பக்குவமான ஒரு நிலை ஏற்பட்டவுடன் தமது தேடல்களினுடைய விளக்கங்களை அல்லது கடந்த காலங்களை எண்ணி பாவ புண்ணியங்களையும் கர்மாவையும் எண்ணி தேட ஆரம்பிக்கும் பொழுது பரிகாரம் என்ற ஒரு தோற்றம் அனைவர் மனதிலும் தோன்ற ஆரம்பித்து விடுகின்றன. தேடல்களில் பரிகாரங்களால் மட்டும் நிவர்த்தி அடைந்து விடு விடும் என்றால் முதல் நாள் பாவம் செய்துவிட்டு அடுத்த நாள் பரிகாரம் தேடினால் நிச்சயமாக அந்த பாவம் நீங்கிவிடுமா என கேள்வி அனைவர் மனதிலும் எழதான் செய்யும். எனவே பாவ புண்ணியங்கள் பரிகாரங்களினால் மட்டும் நிவர்த்தி அடைந்துவிடும் என அனைவரும் எண்ணிக்கொண்டு உள்ளோம். அவரவர்களுடைய வழியில் அவரவர்களுடைய பரிகாரங்களை தேட ஆரம்பித்து உள்ளோம். இந்த வகையில் பரிகாரங்கள் என்பது அவரவருடைய மனதில் அவரவருடைய வழியில் அவரவர்களுக்கு உடைய தீர்மானத்தின்படி நிகழ்ந்து கொண்டு நிகழ்ந்து கொண்டு உள்ளன என்பதுதான் உண்மை. நமது தேடல்களில் ஆலயங்கள் மற்றும் பரிகார வழிகளை தேர்வு செய்து அதன் மூலம் பரிகாரங்களை தேட ஆரம்பித்துள்ளோம். பரிகாரங்களால் நிரந்தர தீர்வு ஏற்படுகிறதா இல்லையா என்பதை பின் நாளில்தான் நாம் உணர முடியும். எனவே பரிகாரங்கள் என்பது அவரவர்களுடைய வினைப்பயன் அல்லது விதிப்பயன் எனவும் எடுத்துக்கொள்ளலாம். பரிகாரங்களால் மட்டும் ஒரு பிரச்சனைகள், குறைகள், தடைகள் நீங்கிவிடும் என்றால் அனைவரும் பரிகாரங்கள் மூலமாகவே அவரவருடைய வாழ்க்கையை நடத்தி செல்லலாமே. ஏன் இவ்வளவு இந்த பிரபஞ்சத்தில் சிரமப்பட வேண்டும்? எனவே கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்து பிரயோஜனமில்லை. எனது பல பதிவுகளில் இந்த கருத்தினை வலியுறுத்தி வந்து கொண்டு உள்ளோம். எனவே இந்த பரிகாரங்கள் மூலமாக அல்லது ஆலயங்கள் மூலமாக சாலைகளில் ஓரங்களில் இருந்து பிர மிக பிரபல்யமான ஆலயங்கள் வரை பரிகார தலங்களாகவும் பரிகாரங்களுக்கான இடமாகவும் ஆன்மீக இடங்களாகவும் விளங்கி கொண்டு உள்ளன. நம்பிக்கையை ஊட்டும் ஒரு வகையில் அடிப்படையே ஜோதிடமும் பரிகாரங்களும் ஆலயங்களும். இந்த உண்மையை அனைவரும் உணர்ந்தால் நாம் நவ கோள்களினுடைய ஆட்டுவித்தால் யாரொருவன் ஆடாதானோ என படி அவரவருடைய கர்மாவின் பிரகாரம் அவரவர்கள் ஆட்டுவிக்கப்படுகிறார்கள் என்பதே உண்மை. இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் தெளிந்து ஞானம் பெற பல வழிகள் உள்ளன. அது நவக்கோள்களால் எனது என்பதும் எனது இறுதியான முடிவான ஒரு தேடுதலில் கிடைத்த ஒரு அனுபவங்கள் ஆகும். எனவே பரிகாரங்களால் மட்டும் அவரவருடைய தேடலில் சிரமங்களையும் தடைகளையும் தேக்கங்களையும் நிவர்த்தி செய்து கொள்ள முடியாது என்பதை உணர்ந்து உங்களுக்கும் யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம்படவும் யாம் பெற்ற துயரங்கள் இந்த பின்கால சந்ததியினர் அல்லது வழி வழி வந்த நம்பிக்கை உள்ளவர்கள் பெறக்கூடாது என்ற நோக்கத்துடன் இந்த பதிவை வெளியிடுகிறேன். யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் குறை கூறியோ இந்த பதிவுகள் அல்ல என்பதும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி, தொடரும். நன்றி, வணக்கம், தொடரும், வளரும்.